ஆன்மீக அன்பர்களே, குன்றக்குடி யானை சுப்புலட்சுமி உயிரிழந்தது என்பதை நாம் மிகவும் வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறோம். பதிமூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை அதிகாலை ரெண்டு முப்பது மணி அளவில் யானை சுப்புலட்சுமி இறைவனடி சேர்ந்தது. அதன் வயது இரு ஐம்பத்தி மூன்று ஆகும். நான் செல்லும்போது எல்லாம் அதற்கு வாழைப்பழம் வாங்கி செல்வது உண்டு. அது அனைவருக்கும் ஆசி வழங்கியது குறிப்பிடத்தக்கது. அத்தகைய அன்புமிக்க யானை உயிரிழந்தது நம்மளிடையே மிகவும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அருகிலுள்ள மக்களும் மிகவும் வருத்தத்துடன் காணப்பட்டனர். அருகில் வைக்கப்பட்டிருந்த கொட்டகையின் கீழ் வேயப்பட்டிருந்த கூரையில் தீப்பற்றி எரிந்ததில் அதன் மீது விழுந்ததில் அது பல இடங்களில் காயம்பட்டு அது இப்பொழுது நிற்கும் இடத்திலிருந்து வெகு தூரம் சென்று கட்டை அறுத்து கொண்டு சென்றது மிகவும் வேதனையான ஒரு விஷயம் என்று மக்கள் தெரிவித்தனர். இது தவிர பல்வேறு பகுதியிலிருந்து வந்த பக்தர்கள் யானைக்கு கண்ணீர் மல்க அஞ்சலி செலுத்தினர். மீண்டும் இது பற்றிய செய்திகளை நாம் செய்தித்தாள்களில் பார்க்க முடிகிறது. இப்பொழுது நாம் அதை காண்கின்றோம். Sri Balaji Bhakti, click bell button, subscribe, like and share.